இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது வந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அவங்க மேலே கை வைக்காது.
சினிமா ஹீரோ பஞ்ச் டயலாக் சொல்ற ஷூட்டிங் தான் அது. எதற்குள்ளேயும் கட்டுப்படாத கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அதிகார பசியும் அதிகார வெறியும் கொண்ட ஒரு கூட்டம். அதுதான் இப்படி இப்படி சொல்லும், அதுதான் இப்படி பேசும்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் மயங்கி விழுந்தார்கள். வருகின்ற கூட்டமும் கூட்டமும் நடத்தையும் பார்த்துட்டு எல்லாரும் கேட்கறது இதுதான், எல்லாரும் பத்திரமாக இந்த பசங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் சேரணும். அன்று காலையில நாமக்கல்ல இருந்தே அவருடைய பிஹேவியர் ஆல்மோஸ்ட் ஆறு மாசத்துக்கு பிறகு நாங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு அவர் மனதுக்குள்ள இருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் இது எல்லாமே வந்து பெரும் ஆட்டம். இது பெரும் ஆட்டம்.
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப மலினமான திமுகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுப்பதற்கான ஒரு உத்தியாக அந்த நாற்பத்தோரு உயிர்களையும் பயன்படுத்துற ஒரு கேவலமான ஒரு உத்தி தான் வெளிப்படுகிறது. ஏதோ இவருக்கு எதிராக ஒரு மாபெரும் சதி அங்கு அரங் அரங்கேறியதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. அதை தைரியமாக சொல்லவும் இல்லை, சொல்லவும் முடியல. அப்படியே அதை லூஸ்ல விடுறாரு. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் கற்பனை பண்ணி கொள்ளட்டும் அப்படின்னு. அதனுடைய அணுகுமுறையே முழுமையாக மோசமானது ஒரு அணுகுமுறை. அந்த கூட்டம் வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்படாத ஒரு கூட்டமாக இருக்கு. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படுவோம் அப்படிங்கிற சாதாரண இந்திய குடிமக்களுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை கடமைகளை முற்றிலும் துறந்தவர்களாக ஒரு உதிரி கூட்டமாக அந்த கூட்டம் இருந்தது. சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டோம், விதிகளுக்கு கட்டுப்பட மாட்டோம், தன்னுடைய கட்சி தலைமை என்ன நிபந்தனைகளை ஒப்புக்கொண்டு கூட்டம் நடத்த அனுமதி வாங்கியதோ அந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட மாட்டோம், யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம் அப்படின்னு ஒரு அவங்க கிட்ட இருக்கிற எந்த நடைமுறையும் பொது நடைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை.
ஆனா
வெறியூட்டப்பட்ட ஒரு கூட்டம், அரசியலற்ற ஒரு ஆணவ அரசியல்ல எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அப்படி நடந்து கொள்வார்களோ அப்படிப்பட்ட ஒரு நடத்தையாகத்தான் அது இருக்குது.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஜென்ராம் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். மதன்.
கரூர் சம்பவம் தொடர்ந்து விஜய் பேசல பேசல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு விஜய் பேசியிருக்கிறார், ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அதுல வந்து நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய தவறை உணர்ந்திருக்கிறாரா, எப்படி பார்க்கிறீங்க?
தவறை உணர்ந்திருந்தால் மிக்க மகிழ்ச்சி அடைந்திருப்போம். ஆனா தவறை உணர்ந்த மாதிரி அங்க எதுவுமே தெரியல. அறுபத்தெட்டு மணி நேரம் கழிச்சு வீடியோ போடுறோம். நம்ம மீட்டிங்க்கு வந்திருந்தவங்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த எந்த அந்த மாதிரி எந்த உணர்வும் அதுல வெளிப்படல. மீண்டும் ரொம்ப மலினமான திமுகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுப்பதற்கான ஒரு உத்தியாக அந்த நாற்பத்தோரு உயிர்களையும் பயன்படுத்துற ஒரு கேவலமான ஒரு உத்தி தான் வெளிப்படுகிறது. அது எல்லா மா மூணு மாவட்டங்களுக்கு போனோம், ஆனா அங்கெல்லாம் ஒண்ணும் நடக்கல, கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு ஏதோ இவருக்கு எதிராக ஒரு மாபெரும் சதி அங்கு அரங் அரங்கேறியதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. அதை தைரியமாக சொல்லவும் இல்லை, சொல்லவும் முடியல. அப்படியே அதை லூஸ்ல விடுறாரு. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் கற்பனை பண்ணி கொள்ளட்டும் அப்படின்னு. அதனுடைய அணுகுமுறையே முழுமையாக மோசமானது ஒரு அணுகுமுறை. கடந்த காலத்திலையும் அவருக்கு கட்சி தொடங்கியதிலிருந்து முதல் கான்பரன்ஸ் நடத்தினது, மதுரையில கான்பரன்ஸ் நடத்தினது, அதுக்கப்புறம் திருச்சியில கூட்டம் நடத்தியதிலிருந்து அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் உள்ளுக்குள்ள என்றென்றும் ஒரு பதை பதைபதைப்பு இருந்தது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட அந்த பதைப்பு இருந்திருக்கலாம். இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறவங்க பாதுகாப்பாக பத்திரமாக தங்கள் வீடுகளுக்கு போய் சேர வேண்டுமே அப்படிங்கிற உணர்வு வந்து அந்த கூட்டத்தை பார்க்கும் போதெல்லாம், எங்க நடந்தாலும் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது அப்படிதான் ஒரு உணர்வு வந்தது. ஏன்னா அந்த கூட்டம் வந்து எண்ணிக்கையில பெரிய கூட்டம்ங்கிறது இல்லை, அந்த கூட்டம் வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்படாத ஒரு கூட்டமாக இருக்குது. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படுவோம் அப்படிங்கிற சாதாரண இந்திய குடிமக்களுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை கடமைகளை முற்றிலும் துறந்தவர்களாக ஒரு உதிரி கூட்டமாக அந்த கூட்டம் இருக்குது. சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டோம், விதிகளுக்கு கட்டுப்பட மாட்டோம், தன்னுடைய கட்சி தலைமை என்ன நிபந்தனைகளை ஒப்புக்கொண்டு கூட்டம் நடத்த அனுமதி வாங்கியதோ அந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட மாட்டோம், யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம் அப்படின்னு ஒரு இது இது எல்லாமே ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் வந்து சமூக உற்பத்தியில பங்கு பெறாத, பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடுன்னு பழைய பாடல்ல சொல்லியிருக்கிற மாதிரி பொது ஒழுங்கோட, அதுல நமக்கு பிடிக்கிறது பிடிக்காம இருக்கிறது எல்லாமே கூட இருக்கலாம். ஆனா ஒரு பொது ஒழுங்கு, பொதுமக்கள் பெரும்பாலும் நம்புற சில விஷயங்கள்ல டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிற ஒரு பண்பு, இந்த மாதிரி எந்த நடைமுறையும் அவங்க அவங்க கிட்ட இருக்கிற எந்த நடைமுறையும் பொது நடைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை.
ஆனா இல்லையா, இப்போ ஏன் வருத்தம் தெரிவிக்கவில்லை, ஏன் களத்துல நிக்கல அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கே தெரியும், நானும் ஒரு மனுஷன் தானே, எப்படி என்னால அங்க இல்லாம எப்படி இருக்க முடியும்?
வெறியூட்டப்பட்ட ஒரு கூட்டம்.
ஆனா நான் போனேன்னா அங்க ஏதாவது கூட்டம் கூடி மறுபடியும் ஏதாவது என்னை வச்சு வேற ஏதாவது சம்பவங்கள் நடந்துரும்னு நான் பயந்தேன். ஆக்சுவலா கரூர் சம்பவங்கிறது ஏதோ ஒரு சதி என்பது போலவும், மீண்டும் அவர் வந்தால் அதை வச்சு வேற ஏதாவது சம்பவங்கள் நடந்துடக்கூடும் அப்படின்னு ஒரு ஒரு அச்சத்துலதான் ஒரு ஒரு மனுஷனா என்னால வந்து அங்க இருந்து போக முடியலனாலும் கூட நான் போனதுக்கு காரணம் அதுதான்னு சொல்றாரு.
இது அப்பவே ஒரு வீடியோவா போட்டுற வேண்டியது தானே, ஏன் வெளியில போகணும்? அல்லது நான் நான் அதை வேறொரு தொலைக்காட்சியில அன்றே நான் சொன்னதை தான் நான் இப்ப திரும்பவும் சொல்றேன். வேறொரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தால், திராவிட முன்னேற்ற கழகத்தை நேர் எதிராக எதிர்க்கக்கூடிய அதிமுக தலைவராக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, பிற கட்சிகள் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க நே அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது உடனடியாக செய்திருக்கக்கூடிய வேலை அவங்க என்ன செய்திருப்பாங்கன்னா, முதலமைச்சருக்கு போன் பண்ணிருப்பாங்க. நான் ஒரு கூட்டம் கூட்டினேன், அதுல இப்படி நடந்து போச்சு, அதனால நீங்க மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை ஆணை பிறப்பிக்க சொல்லுங்க, எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவருக்கு தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்க, இவரை யாரும் நெருங்க முடியாது. அப்படி இல்லாத மற்ற கட்சி தலைவர்கள் நானும் இங்கதான் இருக்கிறேன், எனக்கும் நெருக்கடி இல்லாம பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவர் சொல்லாட்டாலும் அவர் முதலமைச்சர் கேட்டுருவாரு, நீங்க எங்க இருக்கீங்க, ஒண்ணு நீங்க சேஃபா ஒரு இடத்துல போயிருங்க, அல்லது உங்களுக்கும் தேவையான பாதுகாப்பை போலீஸ் கொடுப்பாங்க, அந்த மக்கள் வந்து மக்களை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம், உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும்னு அவர் சொல்லியிருப்பாரு. இதுதான் நடந்திருக்கும். ஆனா இது இந்த மாதிரி பொது ஒழுங்குக்கு பொது நீதிகளுக்கு உட்படாத, ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சிக்கு உட்படாத தனிப்பட்ட ஒரு பெரிய குரூப் மாதிரி அவங்களுக்குள்ள மனசு இருக்குல்ல, அவங்களுடைய கூட்டத்துக்குள்ள விஜய் பேசும் தொனி இருக்குல்ல, அந்த தொனியே காட்டும். ஆணவத்தின் உச்சமாக இருந்து உங்களுடைய சட்டத்திட்டம் எதற்கும் கவலைப்பட மாட்டேன், இந்த நிமிடமே நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற உணர்வோட வெளிப்படுகின்ற அந்த தொனி, அது எதுவுமே சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சியில கட்சி தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை இல்லை. அந்த பண்பே, அரசியல் பண்பே அவர்கிட்ட இல்லை. இது முழுக்க முழுக்க அரசியலற்ற அரசியல்ல, அரசியலற்ற ஒரு ஆணவ அரசியல்ல எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அப்படி நடந்து கொள்வார்களோ அப்படிப்பட்ட ஒரு நடத்தையாகத்தான் அது இருக்குது.
அவர் என்ன சொல்றாரு, ஐந்து மாவட்டங்களுக்கு நம்ம போயிருக்கிறோம், வேற எங்கேயுமே பிரச்சனை வரல, கரூர்ல மட்டும் ஏன் பிரச்சனை வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டு அப்படி கொஞ்சம் நிறுத்திட்டு சொல்றாரு. நிறைய உண்மைகள் வந்து இப்போ வீடியோக்களா வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. நிறைய ஒரு கடவுளே வந்து உண்மையை சொல்லுவது போல இருக்குது, இன்னும் உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாங்கள் பேசியதை தவிர எந்த தவறுமே இல்லைன்னு தானே சொல்றாரு.
அவர் தாமதமாக வந்தது தவறில்லை, ஐந்து ஆறு மணி நேரம் காக்க வைத்தது தவறில்லை, காத்து கொண்டிருக்கும் தனது ரசிகர்களுக்கு அல்லது தன்னை பார்க்க வந்தவர்களுக்கு அல்லது தனது கட்சி தொண்டர்களுக்கு உணவோ குடிநீரோ கொடுக்காதது எந்த தவறும் இல்லை. அவங்க பசியில மயங்கி விழுந்ததுக்கும் கரூர் மாவட்டம் தான் காரணம். இதெல்லாம் தான், இது புதிதாக நடக்கவில்லை, இவங்க ட்ரீட்மெண்ட்டே இப்படித்தான் அப்படிங்கிறத அவர்களோடு ரொம்ப க்ளோஸா அசோசியேட் ஆயிட்டு இப்ப சமீபத்துல அவர் அவங்களை விட்டு வெளியில வந்த ஜெகதீஸ்வரன் சொல்றாரு. முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் மயங்கி விழுந்தார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அத வந்து பொதுச் செயலாளர் தான் என்கிட்ட சொன்னாருன்னு சொல்றாரு. அதற்கு இதுவரைக்கும் அங்கிருந்து மது மறுப்புகள் எதுவும் வந்ததாக தெரியல. ஆஹ் அதற்கு பிறகு நான் சாதாரணமாக அன்றாடம் நம்ம பார்க்கிற மனிதர்களோட பேசும்போது விஜய் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து மதுரை கான்பரன்ஸா இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு திருச்சியாக இருந்தாலும் சரி, வருகின்ற கூட்டமும் கூட்டமும் நடத்தையும் பார்த்துட்டு எல்லாரும் கேட்கறது இதுதான், எல்லாரும் பத்திரமாக இந்த பசங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் சேரணும், அதை தவிர வேற எந்த நினைப்புமே எனக்கு இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றாங்க. அப்போ இவ்வளவு நாள் இவ்வளவு நிகழ்ச்சி இவ்வளவு நெருக்கடிகளுக்கு நடுவுல இவர்களுக்கு நடுவுல தான் காவல்துறையும் இருந்திருக்குது. காவல்துறை இன்று பாதுகாப்பு அளிக்கவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. காவல்துறை அவங்க என்ன, அவங்க ஒரு சின்ன ரூமுக்குள்ள பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னா கூட நீங்க அதை ஏற்கவில்லை என்றால் நீங்க தான் ஒரு மைதானத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டிசைனை, புது டிசைனை கிரியேட் பண்றாங்க. அங்கேயும் ஒரு அவ அபலமான ஒரு அரசியல் நடக்குது. அதை அதை பற்றியும் பேசலாம். இப்படி தொடர்ந்து தங்கள் தரப்புல இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் கரூர்ல நடக்குது, Senthil balaji செய்திருப்பாருங்கிற ஒரு உணர்வை பார்க்கிறவங்க மத்தியில ஏற்படுத்துவதற்காக அந்த டயலாக்கை சேர்த்திருக்கிறாங்க. அதாவது Senthil balaji மேல ஏற்கனவே பலர் பலவிதமான குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பாக இல்லை, பழைய வழக்கு ஒன்று அவர் மேல இருக்கு, அது தொடர்பாக புதிய புகார்கள் ஏதோ வைக்கிறாங்க, அதுக்காக அவரை கைது செய்தார்கள். அவரு ஜெயில இருந்துட்டு திரும்பி வந்திருக்காரு. அமைச்சராக இருக்கிறதுல நீடிக்கலாமா கூடாதான்னு ஒரு சர்ச்சை இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் அவர் பெயர் ஏற்கனவே மக்கள் மத்தியில இருக்கிறதுனால இந்த பழியை அவர் மேல போட்டா ஓரளவுக்கு அசப்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில கடுகளவும் உண்மையற்ற ஒரு புகாரை வந்து தூக்கி வைக்கிறாங்க. இத ஒருவேளை அவர்களுடைய அதிகாரத்தை, அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி புதிய சாட்சிகளை, புதிய வீடியோக்களை வாங்கி போட உருவாக்க முடிந்தால் கூட உருவாக்கலாம். அந்த வசந்த மாளிகையில ஒரு சீன் உண்டு. வாணிஸ்ரீ அவங்க சூட்கேஸுக்குள்ள ஜமீன்ல காணாமல் போன நகை இருக்கும். அது லதா ஏன் இப்படி செஞ்சேன்னு சிவாஜி கணேசன் கேட்கும் போது வாணிஸ்ரீ சொல்லுவாங்க, நீங்க பணக்காரங்க சின்னதுரை, நீங்க நினைச்சா இந்த உங்க வீட்டு நெக்லஸ் என்னோட சூட்கேஸ்ல மட்டும் இல்ல, என் கழுத்துல இருந்து கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாதாரணமாக ஒரு கதையில உள்ள டயலாக் மாதிரி இருக்கு. ஆனா அதிகாரம் எப்படியெல்லாம் செயல்படும், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கிற மிகப்பெரிய செய்தியை அந்த வசனம் தனக்குள்ள அடக்கி இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி புதிதாக என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஏன்னா சிபிஐ விசாரணை கேட்பதற்கு பின்னால ஒரு அரசியல் தெரியுது. உச்ச நீதிமன்ற விசாரணையை கேட்கிறாங்க. இப்ப புதிதாக வந்திருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் குழு பெரிய மைதானத்தை கொடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு கம்ப்ளீட்டா இந்த பிரச்சனையினுடைய அனைத்தையும் காவல்துறை மேல திருப்புறாங்க. அந்த ஊர்ல பெரிய மைதானம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அங்க Senthil balaji நடத்தியதை போல ஒரு பெரிய கிரவுண்டை எடுத்துட்டு வாடகைக்கோ அல்ல விலைக்கோ வாங்கிட்டு, அல்லது ஏதோ ஒண்ணு செய்து அவங்க கிட்ட இருந்து அனுமதியை, ஓனர்கிட்ட இருந்து அனுமதியை வாங்கிட்டு காவல்துறையில வந்து அந்த மை கிரவுண்ட்ல நாங்க நடத்துறோம், வர்றவங்களுக்கு உணவு குடிநீர் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு அனுமதியை வாங்கி கூட்டத்தை நடத்தியிருந்தா யார் குறுக்க நின்று இருக்க போறாங்க? போலீஸ் நிக்க போகுதா? யார் நிக்க போறாங்க? ஒருவரும் நிக்க போறது இல்லை. உங்களுடைய நோக்கமே குறுகிய இடங்கள்ல பெரிய கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதுதான் அப்படின்னு காவல்துறை நீங்க அனுமதி கேட்ட இடங்களை சொல்லும் சொல்வதை பார்த்தால் தெரியுது. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை ஒட்டி அரசுக்கு எதிரான, காவல்துறைக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பதை உங்கள் நோக்கமாக கூட கொண்டிருக்கலாம். இப்ப பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லி மிஸ்லீட் பண்ணி, போலீஸை மிஸ்லீட் பண்ணி பெர்மிஷன் வாங்கிட்டு ஐம்பதாயிரம் பேரோ நாற்பதாயிரம் பேரோ அல்லது முப்பதாயிரம் பேரோ கூட இருந்தாலும் அவங்களெல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா அதுக்கு என்ன பொருள்?
இல்ல, நாங்க எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல, இன்னைக்கு சம்பள நாளுங்கிறதுனால நிறைய பேர் வரமாட்டாங்க இப்படி எல்லாம் நினைச்சுதான் நாங்க வந்து இது பண்ணோம், நாங்களே எதிர்பார்க்கலன்னு கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க.
நாங்களே எதிர்பார்க்காத கூட்டமாக இருந்தால் அவங்க மேடையில பேசும்போது, கரூர்லயே அவர் பேசும்போது அவருக்கு அவரிடமிருந்து வெளிப்பட்ட ஆணவம், அன்று காலையில நாமக்கல்ல இருந்தே அவருடைய பிஹேவியர் ஆல்மோஸ்ட் ஆறு மாசத்துக்கு பிறகு நாங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு அவர் மனதுக்குள்ளிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள், இது எல்லாமே வந்து பெரும் ஆட்டம். இது பெரும் ஆட்டம். இது வந்து சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய பிரச்சாரமாக இது இல்லை. அதிகார பசியில கிட்டத்தட்ட ஒரு சட்டம் ஒழுங்குக்கு எதிராக அவங்க விடுத்த சவாலாகத்தான் இருக்குது. அந்த அதிகார பசி வந்து அவர்களை தவறான பாதையில் இட்டு செல்கிறது. அவங்க வாகனம் மட்டும் தனியா தவறான பாதையில போகல, ரைட் ரைட் சைடு ரோட்ல போட போகல, அவங்களுடைய அணுகுமுறையே டோட்டலா ராங் சைடுல தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு தான் இதை பார்க்கும்போது தெரியுது.
எங்களுடைய நிர்வாகிகளை எல்லாம் கைது செய்யறாங்க. அங்க சொல்ல மதியழகன் அவங்க எல்லாம் வந்து வாகனத்துக்கு முன்னாடி ரொம்ப ஸ்லோவா வழி வேகமா போக விடாம நிறுத்தி நிறுத்தி போனாங்க அப்படின்னு காவல்துறை அவங்கதான் அந்த மொத்த ஸ்லோவா போனதுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க மேல வழக்கு போட்டுக்கிறாங்க. அவங்களை கைது செஞ்சுட்டாங்க, நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இப்போ அவங்களை கைது செஞ்சது இன்னும் ஒண்ணு, இந்த கரூர் சதி என்பது போல சமூக ஊடகங்கள்ல ஒரு கதையை வந்து உருவாக்கியவர்கள் எல்லாமே வதந்தியை பரப்பியவர்கள் என்ற வகையில கைது செய்ய போறாங்க. இருபத்தி நாலு பேருக்கு மேல வழக்கு போட்டுக்கிறாங்க, கைது செய்ய போறாங்க அப்படின்னும் போது சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்குற நோக்கம் இருந்தா என்ன இது வேணா செய்யுங்க, நான் வீட்டுல இருப்பேன் அல்லது ஆபீஸ்ல இருப்பேன், என் தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றார். அவர் சொல்ற டோன் ரொம்ப சவுண்டு கம்மியா இருந்த மாதிரி இருந்தாலும் கூட அவர் வந்து அப்படி ஏதோ சினிமா ஹீரோ அப்படி பஞ்ச் டயலாக் சொல்ற மாதிரி இருக்குது.
அது அது சினிமா ஹீரோ பஞ்ச் டயலாக் சொல்ற ஷூட்டிங் தான் அது. அந்த சீன் ஒன்று, ஒரு சீனை நாலு நிமிஷம் நாலரை நிமிஷமாக ஒரு சீனை ஷூட் பண்ணியிருக்காங்க ஒரே ஷீட் ஒரே ஃப்ரேம்ல.
அவரை வச்சு எடுத்திருக்கிறாங்க. அப்படிதான் இருக்குது. அந்த அனைத்து விதமான திரைப்பட உத்திகளும் அந்த காட்சிக்குள்ளே இருக்கு. அதுல இந்த மைல்டான ஒரு த்ரெட் இருக்கு. அந்த த்ரெட் ஒரு மென்மையான த்ரெட்டாகத்தான் இருக்குது. அதாவது எச்சரிக்கிறாரு, நான் மீண்டும் வருவேன், நீங்க எல்லாரும் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு அவர் ஒரு எச்சரிக்கை எச்சரிக்கையை வெளியிடு வெளியிடுகிறார்னு தான் நான் அதை புரிந்து கொள்கிறேன். அதாவது முதலமைச்சர் வந்து எந்த
இல்ல பழிவாங்குற நோக்கம் இருக்குதுன்றது போல அவர் வந்து சொல்றாரு. விஜயை பழிவாங்க வேண்டிய நோக்கம் விஜய்க்கு ஏன் வந்தது, ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா, இதுல DMK ஃபுல்லாவே ஸ்கோர் பண்ணிருச்சு, இப்ப இவங்க ஆளுங்க மொத்தமா காணாம போயிட்டாங்க பாருங்க, DMK ஆளுங்க தான் நிக்கிறாங்க, அவங்கதான் தலைவர்கள், அவங்கதான் பொறுப்பா இருக்கிறாங்க என்பது போல ஒரு நரேசன் உருவாயிருச்சு அப்படின்றது அவரால் தாங்க முடியலையோ, அதையே பழிவாங்க.
எங்க எது எங்க எது நடந்தாலும் நிர்வாகம் சரியில்லைன்னு மிகப்பெரிய ஆட்டத்தை எதிர்கட்சிகள் ஆடும் என்பது நன்றாக தெரியும் எல்லாருக்கும். திமுக ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து அரசியலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பையும் பயன்படுத்தி திமுகவுக்கு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்று இவர்கள் புனை கதைகளை கூட உருவாக்குவார்கள் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட தான் இருக்கிறாங்க. அடுத்த தேர்தல் முடிகிற வரைக்கும், அல்லது திமுக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தால் அதுக்கு பிறகும் தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விஷயங்களை செய்வார்கள்ங்கிற எதிர்பார்ப்போட தான் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு கரூர் கரூர் விஜயபாஸ்கர், அதிமுக விஜயபாஸ்கர் Senthil balaji க்கு முன்னாலேயே அவர் வந்து மருத்துவமனையில இருக்கிறாரே எப்படி? அப்ப முதல்ல ஒரு கே விஷயம் கேள்விப்பட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, பொது வாழ்வை பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் முதல்ல வந்து ஸ்பாட்டுக்கு வருவாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு அவர்கள் வருகிறார்கள் என்றால் வந்தவர் தான் அதற்கான ஏற்பாட்டை செய்தார், அதனால நடந்த உடனே மருத்துவமனைக்கு வந்தார்னு சொல்றதை விட அபத்தமான கதை எதுவுமே இருக்க முடியாது. இதெல்லாம் இதுதான் சொல்றேன், அந்த பொது புரிதல், பொது வட்டம், இந்த எதிர்க்குள்ளேயும் கட்டுப்படாத கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அதிகார பசியும் அதிகார வெறியும் கொண்ட ஒரு கூட்டம். அதுதான் இப்படி இப்படி சொல்லும், அதுதான் இப்படி பேசும். அதற்கான கிரவுண்ட் என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கவலை இல்லை. நான் வந்துட்டேன், எல்லாரும் தள்ளி போங்க, எனக்கு தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு உணர்வை தவிர, அந்த அதான் சாதாரணமாக என் தலைவன் மேல கையை வச்சு பாரு அப்படின்னு ஒரு சிறு இளைஞர், சிறிய வயது இளைஞர் ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டு நீக்கிறாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் மிக பொறுப்பான இவருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடியவர் வந்து அண்டை நாடுகள் இரண்டு நா இரண்டு நாடுகளை சுட்டி காட்டி அங்கு நடந்தது போல ஒரு புரட்சி வெடிக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
aadhav Arjuna
சொல்லிட்டு நீக்கிறாரு சொல்லிட்டு நீக்கிறாரு. இப்ப இவரு கிட்டத்தட்ட அந்த வார்த்தைகள்லாம் சொல்லாம அதே கருத்தை வந்து இங்க வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்கிறாரு. நான் வர்றேன், மீண்டும் வருவேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, இந்த வன்முறை தூண்டுற அந்த அந்த நோக்கம் அவங்களுக்கு இருக்குதா? ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்ல அவங்க அதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க, எல்லாருமே ஒப்பீனியன் சொல்றாங்க, ஏதாவது செய்யணும், கலவரம் பண்ணணும் என்பது போல ஒரு மனநிலையை வந்து கட்சிக்குள்ள உருவாக்குறாங்க அப்படின்றது ரொம்ப ஆபத்தா இருக்குது.
ரொம்ப ஆபத்தாக இருக்குது. வன்முறை, கலவரம் இது எல்லாம் தான் வந்து குழப்பமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கும் அராஜகமான ஒரு சூழலை உருவாக்குவதற்குமான அடித்தளம். அதுதான் அவங்களுடைய செயல் உத்தியாகவும் அதுதான் வச்சிருக்கிறாங்க. ஆங்கிலத்துல கேயாஸ் அப்படின்னு சொல்றாங்க, அனார்கி அப்படின்னு சொல்றாங்க. அனார்கிசம் தான் வந்து அராஜகம் தான் இவங்களுடைய அரசியலே. இந்த அராஜக அரசியல் பெரும்பாலும் வேறு ஒரு அரசியல் மொழியில லும்பன் எலமெண்ட்ஸ் பண்ற வேலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள அடங்காத, அதாவது உற்பத்தியில பங்கேற்காம தனித்தனியாக தனி இருக்கக்கூடிய, எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராத, சமூக வளர்ச்சியிலேயோ சமூகத்தின் வளர்ச்சியிலேயோ பொருளாதார வளர்ச்சியிலேயோ குறிப்பிடத்தக்க பங் பங்காற்றாம இரண்டாம் இரண்டாம் வட்ட தொழில்னு சொல்றாங்களே அந்த சேனல், செகண்ட் சேனல்ல வேலை செய்யற நபர்கள் கொண்டதுன்னு வேற பல கேட்டகரியில அவங்கள வகைப்படுத்துறாங்க. ஆனா அந்த வகைகள்ல இவங்க எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு தலைமை, ஒரு தலைவர் மேல வெறியூட்டப்பட்ட ஒரு கூட்டமாக சினிமா ரசனை, சினிமா ரசிகர்களுக்குள்ள உள்ள சண்டைய அப்படியே அரசியல் களத்துல பொருத்தி பார்க்கின்ற நபர்களாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு எந்த விதமான அரசியலும் கிடையாது. அரசியலற்ற ஒரு அரசியல்னு ஒண்ணு இருக்குது, அதுதான் இவர்களுடைய அரசியல். இவங்களுக்கு வந்து தங்களுக்கு பிடித்தவர் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறத தவிர எந்த அரசியல் விழுமியங்களும் இவர்களிடம் இல்லை. இது தமிழ்நாட்டின் அர அதாவது இதுக்கு முன்னால் இதே மாதிரி பாசிச கூறுகளை உள்ளடக்கி சில நபர்கள் வந்து அரசியல் கட்சிகளை ஆரம்பிச்சு வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதை அதை ஒரு மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியில பேசும்போதாவது ஒரு ஜனநாயக விழுமியம், இந்த தேசியம் அந்த தேசியம் அல்லது இந்த உடைமை அந்த உடைமைன்னு ஏதாவது ஒன்னாவது பேசுவாங்க. ஆனா இவங்க கிட்ட எதுவுமே இல்லை. இவங்க டெமிகாடு, கடவுளின் அவதாரமாக அவரை முன்னிறுத்தி அவருடைய அவரை வழிபடும் ஒரு பக்தி கூட்டமாக, பக்தர்கள் கூட்டமாக இவங்க எல்லாரும் செயல்பட்டு இருக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசியல்ல ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறது. அதாவது அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சமயத்திலேயே தமிழ்நாடு அரசியலுக்கு இந்த கூட்டம் ஆபத்தானதுன்னு தெரிஞ்சுது. ஆனா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் அது இன்னும் உறுதி செய்யப்படுகிறது. அந்த ட்வீட்டை போட்டுட்டு நீக்கியதற்கு பிறகு அது இன்னும் உறுதி செய்யப்படுகிறது. கீழிருந்து மேலே வரைக்கும் எல்லாரும் இதே போன்ற ஒரு ஒழுங்கற்ற நிலையைத்தான் ஒழுங்காக கருதுகிறார்கள் என்றால் அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு உகந்தது அல்ல. அவர்களை மக்கள் வந்து எச்சரிக்கையாகவே அவர்களை பார்க்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் அவர்களுக்கு வந்து அவங்க அவங்க அவர்களுக்கு இடம் கொடுத்து விடக் கூடாது அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இருக்க வேண்டும்ங்கிற உணர்வு தான் மேலோங்கி வருது. ரொம்ப நன்றி,
சரிங்க, நிறைய நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பது மிக சரியான பொருத்தமான தகவலா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.